தகவல் உரிமைச் சட்டத்தில் தகவல் வழங்குகின்ற பொழுது தேர்தல் காலத்தில் 30 நாட்கள் காலக்கெடுவை தேர்தல் காலத்தில் கழிக்க வேண்டுமா? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். தேர்தல் பணிகளில் வருவாய்த்துறை, காவல்துறை, உள்ளாட்சித்துறை போன்ற அரசு இயந்திரங்கள் அதனுடைய உயர் அதிகாரிகளிலிருந்து கீழ்மட்ட பணியாளர் வரை அனைவரும் தேர்தல் பணிகளில் முழுக்க முழுக்க ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இது நாம் அனைவரும் அறிந்தது. இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவித்த அடுத்த 24 மணி நேரத்திற்குள் நம்முடைய உள்ளாட்சித்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து அரசு இயந்திரமும் முழு வீச்சில் தேர்தல் பணிகளில் இறங்கியிருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக பார்க்கின்ற பொழுது நம்முடைய பகுதியில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து பகுதிகளிலும் சாலையில் உள்ள பாலங்கள், பொது இடங்கள் எல்லா இடத்துலையும் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் விளம்பரங்களை செய்திருந்தார்கள். இவையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் அரசியல் கட்சிகளுடைய கொடி கம்பங்கள் விண்ணுயர பறந்து கொண்டிருந்தது. இவை அனைத்தும் அடுத்த 24 மணி நேரத்தில் காணாமல் போயிருக்கின்றது. அந்த அளவிற்கு அரசுடைய இயந்திரங்கள் முழு வீச்சில் தேர்தல் பணிகளை சட்டப்படி மிகச்சரியாக செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு அர்ப்பணிப்பாக தேர்தல் பணிகளில் ஈடுபடக்கூடிய அரசு ஊழியர்கள் தகவல் உரிமைச் சட்டத்தில் மனு கிடைக்கின்ற பொழுது 30 நாட்களில் தகவலை வழங்க வேண்டுமா? தேர்தல் காலம் என்பதால் இந்த 30 நாட்களில் என்கின்ற காலக்கெடுவில் பொது தகவல் அலுவலருக்கு தகவல் உரிமைச் சட்டத்தில் தகவல் வழங்குவதில் விதிவிலக்கு உள்ளதா என்று பார்த்தால் தகவல் உரிமை சட்டம் மிக தெளிவாக சொல்கின்றது. ஒரு தகவல் உரிமை சட்ட மனுவை பெற்ற 30 நாட்களுக்குள் தகவல் வழங்க வேண்டும் என்று. இந்த 30 நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை அரசு விடுமுறைகள், பொது தகவல் அலுவலருடைய விடுமுறை, அவருடைய மருத்துவ விடுப்பு போன்ற தவிர்க்க இயலாத விடுமுறை நாட்கள் இவற்றெல்லாம் கழிக்க வேண்டுமா என்று பார்த்தால் தகவல் உரிமை சட்டம் மிக தெளிவாக எதையும் கழிப்பதற்கு அனுமதி வழங்கவில்லை. நாள்காட்டியில் உள்ள 30 நாட்கள் மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு RTI மனுவை, தகவல் உரிமை சட்ட மனுவை பொது தகவல் அலுவலர் பெற்ற உடன் காலக்கெடு துவங்கிவிடுகின்றது. அடுத்த 30வது நாளுக்குள் அவர் தகவலை வழங்கிவிட வேண்டும். இல்லை என்றால் தகவல் உரிமை சட்டத்தில் இருக்கக்கூடிய தண்டனைகளுக்கு அவர் உள்ளாக வேண்டியிருக்கும். மிக தெளிவாக சட்டம் சொல்லியிருக்கிறது, எந்த விதிவிலக்கையும் கொடுக்கவில்லை. அதனால் தேர்தல் காலகட்டம் நாங்கள் தேர்தல் பணியில் இருந்தோம் என்று சொல்லி தகவல் வழங்குவதிலிருந்து பொது தகவல் அலுவலர்கள் தங்களுடைய கடமையிலிருந்து தப்பித்துவிட முடியாது. சமூக அக்கறை கொண்ட பொது நலனுக்காக போராடக்கூடிய சமூக ஆர்வலர்கள் இந்த தேர்தல் நேரத்தை மிக தெளிவாக சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வழக்கமாக தகவல் உரிமை சட்டத்தில் மனு கொடுக்கின்ற பொழுது பதில் வழங்குவதற்கு, தகவலை வழங்குவதற்கு மனதளவில் தயங்கக்கூடிய பொது தகவல் அலுவலர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய நேரமாக இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உள்ளாட்சித்துறை, வருவாய்த்துறை போன்ற அரசு ஊழியர்கள் மிக ஒரு கடுமையான பணி பளுவில் தேர்தல் பணிகளை செய்து கொண்டிருப்பார்கள். பொது தகவல் அலுவலரும் ஒவ்வொரு பிரிவு அலுவலர்களும் முழுமையாக தேர்தல் பணிகளில் இருப்பார்கள். இந்த நேரத்தில் ஒரு அளவுக்கு அதிகமான தகவல்களை, அதிகப்படியான தகவல் மனுக்களை அனுப்புகின்ற பொழுது அவர்களால் தகவல் வழங்க முடியாது. பிரிவு 7 உட்பிரிவு 6 படி இலவசமாக தகவல்களை பெறுவதற்கான வாய்ப்பை சமூக ஆர்வலர்கள் பெற முடியும். இவற்றை கவனத்தில் கொண்டு தேர்தல் நேரத்தை பொது தகவல் அலுவலரிலிருந்து தகவல் பெறுவதற்கு, பொது அதிகார அமைப்பிலிருந்து தகவல்களை பொது நலனிற்காக அதிக அளவில் பெறுவதற்கு சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள் முயற்சி செய்ய வேண்டும். இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்று பார்க்கின்ற பொழுது தகவல்களை இலவசமாக பெறுவதற்கு, தேவையான தகவல்களை, பொது நலனுக்கான தகவல்களை இலவசமாக பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு நல்வாய்ப்பாக இந்த தேர்தலை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய புகார் செய்வதற்கான வாய்ப்புகள் அனைத்தையும் சமூக ஆர்வலர்கள் பெரிய அளவில் பயன்படுத்த வேண்டும். மனு கொடுத்தேன் பதில் கிடைக்கவில்லை, புகார் கொடுத்தேன் நடவடிக்கை இல்லை என்று புலம்பக்கூடிய சமூக ஆர்வலர்கள் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய புகாருக்கான வாய்ப்புகளை பயன்படுத்துகின்ற பொழுது உங்களுக்கு ஒரு மன தைரியம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். சி விஜில் என்கின்ற இணையதள வசதியில் நீங்கள் புகார் வழங்குகின்ற பொழுது ஒரு மணி நேரத்திற்குள் உங்களுடைய புகாருக்கு பதில் கிடைக்கின்றது, நடவடிக்கைகள் எடுக்கின்றார்கள். முதல் கால் மணி நேரத்திற்குள் அந்த புகாரை கையாளுகின்றார்கள், ஒரு மணி நேரத்திற்குள்ளாக இறுதி முடிவு எடுக்கின்றார்கள். இந்த அளவிற்கு உங்களுடைய புகார்களுக்கு தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கின்றது. இணையதளம் வாயிலாக, இலவச தொலைபேசிகள் வாயிலாக புகார் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கொடுத்திருக்கின்றார்கள். உங்களுடைய பெயர் விவரத்தை கூட ரகசியமாக வைத்துக் கொள்கின்றார்கள். அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் நம்முடைய புகார் மனுக்களுக்கு, குடிமக்களுடைய புகார் மனுக்களுக்கு மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கின்றது. ஆனால் புகார் கொடுப்பவருடைய எண்ணிக்கை என்பது மிக குறைவாக இருக்கின்றது. தமிழகம் முழுவதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு இதுவரை கொடுக்கக்கூடிய புகார் மனுக்கள் என்று பார்க்கின்ற பொழுது சி விஜிலில் 300 புகார் மனுக்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு மிக குறைவாகத்தான் சமூக அக்கறை கொண்டவர்கள் தேர்தல் ஆணையம் முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய புகார்களை கவனிக்கக்கூடிய சூழலில் நீங்கள் புகார் கொடுக்கக்கூடிய எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. தரமான புகார்களை அதிக அளவில் கொடுக்க வேண்டும். கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். உங்களுடைய புகாருக்கு உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படுகின்றது. அதுவும் ஒரு மணி நேரத்திற்குள் எடுக்கப்படுகின்றது. 90 விழுக்காடு சரியான நடவடிக்கையும் எடுக்கின்றார்கள். எனவே இந்த வாய்ப்பினை சமூக அக்கறை கொண்ட சமூக ஆர்வலர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.